Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்காக அதிரடியாக களத்தில் இறங்கிய ஏர்போர்ட் மூர்த்தி, கடும் வீதியில் விசிக, முடிவுக்கு வரும் திருமாவின் அரசியல், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே பிற எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு கெத்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது மற்ற கட்சிகள் அனைத்துமே அவர்களுடைய தேர்தல் வேலையை கூட கூட்டணி கட்சிகளின் உதவியோடு தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த கட்சியின் கட்டமைப்பு முதற்கொண்டு கூட்டணி கட்சிகளின் இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். ரொம்ப முக்கியமா நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்துக்கிட்டோம்னா அது இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கிறதுக்கு அந்த கூட்டணி கட்சியான திமுக தான் காரணம். அந்த அளவுக்கு திமுகவின் நிழலில் வளரக்கூடிய ஒரு ஒட்டுச்செடியாகவே விசிக போன்ற கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. இப்போதைய சூழல்ல அவர்களுடைய கருத்தியல் அப்படிங்கிறது ஒரு ஜீரோ, அவர்கள் முன்வைத்த தமிழ் தேசிய சித்தாந்தம் அப்படிங்கிறது ஜீரோ, அவர்கள் முன்வைத்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு ஜீரோ அப்படின்ட்டு அவர்களுடைய பல்வேறு கொள்கைகள் திமுகவுடன் இணைந்த காரணத்தினாலே ஜீரோ ஆயிட்டு. ரொம்ப முக்கியமா திமுக நாலாண்டு காலம் ஆட்சியில் இருந்த சூழல்ல அவர்களால் தமிழ்நாட்டுல பட்டியல் சமூகம் மீது நிகழ்த்தப்படும் அந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக கூட ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வைக்க முடியல. அதே மாதிரி வேங்கை வயல் விவகாரத்திலையுமே ஒரு தீர்க்கமான முடிவை திமுகவை எடுக்க வைக்க முடியல. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய விசிக அப்படிங்கிறது நாளுக்கு நாள் தேய்ந்து தான் போயிட்டு இருக்கு. நம்மளே கடந்த வாரம் பெரும்பாலான விசிகவின் தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்துட்டு இருக்காங்கிறதையும் சொல்லியிருந்தோம். இதை தாண்டி இன்னும் முழுமையாக விசிக மற்றும் தலித்தியம் பேசக்கூடியவர்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பக்கம் பெரிய அளவு கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியில நாம் தமிழர் கட்சி ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு வராங்க. அதன் காரணமாக தான் அவர்களுடைய பிரதான முழக்கங்களாக சாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், பஞ்சமர் நில மீட்பா இருக்கட்டும், மேல்பாதி கோயில்ல அனைத்து சமூகங்களையும் உள்ள விடணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய கோரிக்கையா இருக்கட்டும் அப்படின்ட்டு தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஒரு தீவிரமான paraiyar ஆதரவு அரசியலை செய்துட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக paraiyar பேரவையின் தலைவரான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி நிகழ்த்தக்கூடிய அத்தனை பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் அப்படின்ட்டு அனைத்திலையுமே முதன்மையானவராக வந்து பங்கேற்கவும் செய்கிறார். சோ அப்படிப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி இப்போ களத்தில் தீவிரமாக களமிறங்கி இருப்பதாக சொல்லப்படுது. அந்த அளவுக்கு விசிக போன்ற கட்சிகளால எந்த அளவு paraiyar சமூகம் மீண்டும் ஒரு தலைகுனிவை தான் சந்தித்துட்டு இருக்கு. ஆனா தமிழ் தேசியமும் நாம் தமிழர் கட்சியும் நம் paraiyar சமூகத்துக்காக எந்த அளவுக்கு ஒரு எழுச்சி ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத களத்திலையும் அவருடைய இயக்கத்தின் மூலமாக கொண்டு போயிட்டு இருப்பதாக ஒரு தகவல் வருது. இது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸையும் கொடுப்பதாக சொல்லப்படுது. சோ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி சார்பில் நாம் தமிழர் கட்சியின் சின்னத்துல திருப்போரூர் தொகுதியில ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் களமிறங்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் அரசல் புரசலா வந்து கொண்டிருக்கும் சூழல்ல இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி மிக தீவிரமாக ஒட்டுமொத்த paraiyar சமூகத்தையும் நாம் தமிழர் கட்சி பக்கத்துல கொண்டு வரதுக்கான ஒரு பிரம்மாண்ட வியூகத்தோடு களமிறங்கி இருப்பது அப்படிங்கிறது இவ்வளவு நாட்களாக paraiyar சமூகங்களின் வாக்குகளை ஜஸ்ட் லைக் that use பண்ணி அதன் மூலமாக அதிகாரத்தை சுவைத்து வந்த விசிகவுக்கு ஒரு மரணடியாகவே பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல இது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை விசிகவுக்கு உண்டு பண்ணும் அப்படிங்கிறதும், திருமா அப்படிங்கிற ஒரு பெரிய கட்டமைக்கப்பட்ட பிம்பம் அப்படிங்கிறது சிதறும் அப்படிங்கிறது தான் வரக்கூடிய தகவலா இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய லீட் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பெரும்பாலான paraiyar சமூகத்தின் வாக்குகள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதற்கான ஒரு சரியான வேலையை இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் களமிறங்கி செய்வது அப்படிங்கிறது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் தான். நன்றி, வணக்கம்.